எடை குறைஞ்சா தரம் குறையத்தான் குறையும்.
அடே டே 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 வரு வரு
வரு வரு உள்ள வரு.
மரியாதை மரியாதை.
சின்ன புள்ள பயந்தான்.
அருணா கவுரு வரு.
அது என்னம்மா நீ இடுப்புலயே இருக்கிறிய, கொஞ்சம் மேல வா. அணக்கவுரு இந்த பையா பக்கத்து கடையில போய் என் பேரை சொல்லி ஒரு பீடி கட்டு கொண்டாப்போ.
வரு வரு.
என்ன இது, இவனை கண்டு ஆத்தாளும் பொண்ணு இந்த ஆட்டம் ஆடுறாளுங்க. யார் இவன்?
கவுரு எந்த குடிக்கிறது? டீயோ காஃபியோ பூஸ்டோ போன்விட்டா ஓவலோ?
அட்டியா போதுமா?
எந்த லைட்டா மீடியமா ஸ்ட்ராங்கா?
அடே இப்பதானே ஆரம்பம், லைட்டாவே இருக்கட்டும்.
டீ மெதுவா குடி, இப்போ இத கடி. மோளே வரு, டீ போட்டு தரு.
விருந்தாளி யாரு, விலாசம் என்னன்னு கொஞ்சம் பரவலா தெரிஞ்சுக்கலாமா?
ஆ இப்படி அனகவுரு ஆறுமுகன்னு கேள்விப்பட்டுக்கிறியா?
ஆயில் தண்டனை வாங்கிட்டு ஜெயில் இருக்கான அவனா?
உனக்கு போய் பிஸ்கோத்தை ஊத்தான் பாரு.
புடிச்சுக்கோ.
நீ சொல்றது அருப்பு ஆறுமுகம்பா, இது அனகவுரு. ஆ நவுரு டீ வருது. ஆ
டீ எப்படி இருக்கு?
அடடடடா, உன் கைப்பட்டா குளிச்ச மஞ்சளும் குங்கும வாடையும் கும்முன்னு தூக்குதே.
நித்ரா, உன் மனசுல என்னதான்டா நினைச்சுக்கிட்டு? நானும் அப்பால இருந்து பாத்துக்கிறேன். அம்மு என் அத்தை பொண்ணு, ஒரே உறவுக்கார. என்ன வச்சுட்ட என்னடா வர்ணன?
நேரடி வர்ணனை, எதிரடி வந்தா கயரடி தண்டனை.
என் பேட்டுக்குள்ளே வந்து என்கிட்டயே உதார் காட்டுறியா? என்னடா கவுரு?
அனக்கவுரா அலேக் பத்திரி சொல்ல தாய் யாராவ தூக்கி கட்டப்பட்டா வெறும் காத்துல ஊடுகட்ட நீ வரி வசூல் பண்ற.
ஐயோ ஐயோ அம்மா ஆடிக்கிற.
அடிக்கண்டா, அவரோட மாமா.
அம்மா நீ தொட்ட நான் விட்டேன், எல்லாம் கைராசி.
போங்க.
இப்பவே வா,
இல்ல இல்ல, வந்து அடிக்கடி இப்படி வந்துட்டு போங்க.
அதுக்கே அடிக்கடி வருவேன். உன் மாமன் கையில சொல்லி வை. ஓட்டா ஓட்டா சின்ன மறுவாதி அவள் தான்.
போற போக்க பார்த்தா நம்ம இடத்துல இவன் கால் ஊனிருவான் போடுறது. ஏ பால்காரா, அனக ஊரா எடுக்கிற கொண்டு வரேன்டா உனக்கு எனக்கு அவரு.
அம்மு மோளே டீ எடுத்து போ.
வரணுமே.
பட்டு போல உடம்பு, கை தொட்டு பார்க்க துடிக்குது.
എടോ, മനസ്സ് ரொம்ப குளிர விட்டுட்டല്ലോ, അതാണ് വെണ്ണീർ ഒത്തരം.
ஏய் பொன்னம்மா, உனக்கு அவ்வளவு திமிரா போச்சா? உன்னை அப்பால கவனிச்சுக்கிறேன்.
அத்த, கோபால் என்ன கடைக்குள்ள வந்து குளிச்சுட்டு போறான்?
ம் பரமு, அயாള ஆராണ്?
அவன் கஸ்மாலம் பழ வியாபாரி, சமயத்துல பல வியாபாரம் பண்ணுவான்.
பண்ணுவான்.
ஓ ஓ அம்முவா எப்படி கீரை?
എന്തടാ അത് കീര?
அரைக்கீரை. நீ கம்முனு. அம்மு, மாமாவுக்கு தண்ணி கம்மியா ஜம்முன்னு ஒரு டீ போடு.
എടോ, എന്റെ ചേട്ടന്റെ മോനെ, രാത്രിയിൽ തണ്ണിയെ നീ കമ്മിയായിട്ട് പോട്. അമ്മു, നിന്റെ മാമാவுக்கு വളരെ സ്ട്രോങ് ആയിട്ട് ഒരു ടീ, പഞ്ചാര കുറച്ചിട്.
நீ பஞ்சால குறை, நீ பருத்தியால குறை. என் விதி இங்கேயே பிறந்ததுனால என் தாய் பாசிய மறந்துட்டேன். இல்லைன்னா என் அத்தை பொண்ணு அம்முவோட மலையாளத்துல தாலாட்டே பாடுவேன்.
അത് നിന്റെ തലയെഴുത്ത്. അതിരിക്കട്ടും പറമു, ഒരു വാരമായിട്ട് എവിടെ പോയി?
ஏன் அவட போய்?
എവിടെ?
நீ சும்மா இரு. எங்க போனாலும் எந்த பொழப்பும் சரிப்பட்டு வர மாட்டேங்குது.
ഓ, അങ്ങനെയോ?
ம், எந்த
ഒരു കാര്യം ചെയ്യടാ, ഇവിടെ ടീ ഗ്ലാസ് കഴുവു, ഞാൻ മൂന്ന് വേള ചോറിടും.
நான் என்ன அவ்வளவு ரோசம் இல்லாதவனா? உன் பொண்ணு கழுத்துல தாலியை கட்டி கல்லாவில உட்கார்ந்தாதான் உன் வீட்டுல மூணு வேளை சோறு திம்பேன்.
അത് പാലൊക്കെ തൈരായി, പാലും ഇല്ല, വ്യാപാരத்துக்கு ആളും ഇല്ല. എന്ത് ചെയ്യാം? ഓ, എന്താ ഇത്? പാലോട് പോനവൾ ആളോട് വരുന്നത്. എന്താ മോളെ, ആരാണ് ഇയാള്?
അമ്മേ, അനക്ക ഒരു ആറുമുഖം ഇവരാണോ?
എന്താടാ?
இதாங்க பேட்டை மறுவாதி.
ഓ, മറുവാദിയോ? കൊള്ളാം. ഇപ്പോൾ ഇവിടെ നിനക്ക് എന്താ ജോലി?
അമ്മേ, ഇവർ மட்டும் வரലെങ്കിൽ ഞാൻ
എന്താ മോളെ, എന്താ എന്താ കരയുന്നത്?
சும்மா அந்த பொண்ணு கேட்காதம்மா, அதுக்கு துக்கம் தொண்டை வரைக்கும் அடிச்சுக்கினுக்குது. குலுங்கி குலுங்கி அழுது பாரு.
എന്താടാ
இந்த பேமானி கோபால் இருக்கிறானே, பப்ளிக் ரோட்ல உன் பொண்ணை கையை பிடிச்சி இழுத்துட்டான். நான் மட்டும் சமயத்துக்கு வரலன்னா மானம் கப்பல் ஏறி இருக்கும்.
എന്താ മിണ്ടാതിരടാ.
உண்டில்ல அவமானம்.
ഈ കോട്ടയം പൊന്നമ്മാളുടെ മോളെ കയ്യെ പിടിച്ച് ഇழுക്ക അവനക്ക് എത്ര ധൈര്യം! അവനെ ഞാൻ ചവിട്ടിക്കളയും. അവൻ എവിടെടാ?
தாராந்து புட்டான், தாராந்து புட்டான்.
ആ ഓ
இந்த அணக்கவுரு அடிக்கு எதிரடி முடியுமா? எகிரி புட்டான்.
ആ
അമ്മേ, ഇയാള് നല്ലവരാണ്.
എടോ, അരുണാക്കവർ ആറുമുഖം.
இந்த அருணா கவுரு இடுப்புல கட்டுறது, இது அணக்கவுரு கழுத்துல தொங்கும்.
ഏതോ ആറുമുഖം, നീ വളരെ നല്ല ആള്. വാ, ടീ കുടിക്കാം.
ஆ ஓனாங்க ஓனாங்க. ஒரு மாதிரியா அப்பா உங்க கடையை கண்டுக்கினேன், அப்பால வந்து டிப்பனை கண்டுக்கிறேன்.
ആ എന്താ മര്യാദയോ?
வத்தா
പോയിക്കോ
நான் வத்தா
പോയിക്കോ
வத்தா மரியாதை குறையுதே.
പോയിക്കോടാ. ഓ മോളെ, പയ്യൻ വലിയ മിടുക്കനാണ്.
അമ്മേ,
എന്താ മോളെ?
ഞാൻ വെള്ളം കുടിക്കാൻ പോട്ടെ.
ശരി, പോയിക്കോ.
தூங்குறியா? தூங்கு. அத்த, இப்போ மேலதாளம் இல்லாம உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறேன். கலட்ட முடியுமா? முறமாமன் தாலிக்கு மறுதாலி ஏது? கட்டுறேன், கண்டுக்காத. கட்டுறேன், ஏ கண்டுக்காத. ஏ கட்ட போறேன், ஏ கட்டிடுவேன். ஏய் அணக்கவரு, இப்ப கட்ட போறேன்டா தாலிய. அக்கா, உனக்கு அச்சித போட கொடுத்து வைக்கல. ஒன்னு, ரெண்டு, மூணு, எதுக்கு இன்னொன்னு கூடவே போட்டு வைப்போம். நாலு. அப்பா அத்த, தாலி கட்டிட்டேன். காத்தால காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். இப்ப வர்றேன். அம்மு, நீ எங்க இங்க?
மாமா
இது யாருது? ஒண்ணு புரியல. அம்மு, ஆமா அம்முதான். அப்பா
എടാ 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 എന്തടാ ശബ്ദം?
விடை
എടാ പറമു, നീ എപ്പോൾ ഇവിടെ വന്നത്?
இவன் எதுக்கு இங்க வந்தான்?
பத்துக்கோ.
பல்ல உடப்ப. நீ சொல்லு, எதுக்கு வந்தான்?
അയാളുടെ വീട് എരിഞ്ഞു പോയി, താമസിക്കാൻ ഇടമില്ല. തട്ടി വാങ്ങി കട്ടുന്ന വരയ്ക്കും ഇവിടെ இருக்க ഞാൻ സമ്മതിച്ചു.
நீ சம்மதிச்சு, நான் சம்மதிக்கல.
டா பரமு, நமக்குள்ள என்னத்துக்கு கச்சா முச்சா? அண்ணன் தம்பிக்குள்ள அது இதெல்லாம் ஓனா.
ஐயோ, அண்ணன் தம்பியா? உறவு முறையா மாறி போச்சுடா.
அப்படி என்னையா உறவு முறை மாறிச்சுன்ற நீ?
എടോ അരുണാക്കവറ്, എന്നടാ നിന്റെ കഴുത്തിൽ?
இதே தாலி
താലിയോ? നിന്റെ കഴുത്തിൽ എപ്പടി?
யாராவது கட்டியிருப்பாங்க.
ആറ്
என்னம்மா அது உங்க வீட்டுல தூங்க விட்டு தாலி கட்டுறீங்க கழுத்துல?
ആരടാ നിന്റെ കഴുത്തിൽ താലിയിട്ടത്?
நான் கட்டின தாலி
എതുക്കടാ താലിയിട്ടേ?
அம்முன்னு நினைச்சு கட்டிட்டேன்.
എടോ திருட்டு தாலியிட்டோ? എടോ അരുണാക്കവറ്, കൊല്ലടാ അവനെ.
கீசுற தாய் பட்டா என் கழுத்துல ஏடா தாலி கட்டுற? உன்னை கொன்னுட்டாண்டா மறு வேலை.
அடிச்சிடாத, நான் கழுத்துல தாலி கட்டினவன். எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உன் நிலைமைய நினைச்சு பாடுறா.
தாய், நான் விதவனானாலும் பரவாயில்ல, ஆமா உன்னை கொன்னுட்டா மறு பேச்சு.
வெதவன்
தாய் தாய் கீசுறேன் நான்
குத்தாத.
എടോ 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 അരുണാക്കവറ്, എന്റെ ചേട്ടന്റെ മോൻ ചെത്ത് തൊലയും, വിട്ട് തൊലയടാ.
உடை விடுமா நீ நான் கீசுறவனை விட்டுறி விட்டு தொலைனா இவன் கூட குற்றம் நடத்த சொல்றியா? நம்மா நம்மால இதெல்லாம் சுமக்க முடியாது. அம்மா நீ சுமந்துக்கிறியா?
ஏய், தாலி என்னதுடா?
എടോ താലി யாரோடதா இருந்தாலும் கழுத்து எന്റെ മോളോടതുടാ. എടോ പറമു, എന്റെ അമ്മു ഈ അരുണാക്കവരെ സ്നേഹിച്ചു.
അരുണാക്കവரு എന്റെ അമ്മുവെ സ്നേഹിച്ചു. അമ്മു എനിക്ക് എല്ലാം അറിയും. നിങ്ങ രണ്ടുപേരും കല്യാണം കട്ടിக்கலாம். എടോ പറമു, നീ എന്റെ കല്ലാപ്പൊട്ടിയെ സ്നേഹിച്ചു. നീ കല്ലാപ്പൊട്ടിയെ നോക്കിക്കോ. എന്റെ മോളെ വിട സുന്ദരിയായിട്ട് ഒരു പൊണ്ണെ നിനക്ക് കല്യാണം കട്ടി വയ്ക്കും.
ஓ, கதை அப்படி வருதா? கையை கொடுங்கப்பா, கொடுங்கடே. டேய், வாழ்க வாழ்க வாழ்க.
ആ.
சார், உனக்கு கல்யாணம் உண்டுன்னு சொல்லிட்டாங்கல்ல, அண்ணிக்கிட்ட இந்த கையெடு.
ஓ அண்ணியா, எடுத்தம்பா.
அண்ணிய தொடாத எடுறா.